ஆர்வப்பாளராக இருந்தாலும் பல வேலைகள்ல ரொம்ப அதிக ஆர்வத்தோட அவருடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ரொம்ப நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் இவர் அண்ட் நிறைய பட ப்ரமோஷனல் இவெண்ட்ஸில் இவர் வந்து அந்த படங்களை பற்றி சொல்கிற விஷயங்கள் வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும் ஸோ அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் நம்மளுடைய தனஞ்சயன் அவர்களே அன்போடு மேலே கிடைக்கிறோம் இங்கே வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் பறந்து போ படத்தை அண்ட் ராம் சார் என்ன சொல்றது உங்க படத்தை பத்தி ஒவ்வொரு படமும் ஒரு அனுபவம் ஒவ்வொரு படமும் ஒரு புது மாதிரியான முயற்சிகள் இன்டர்வியூஸ் பார்க்கும் போது எந்த மாதிரி பிளான்ல இருக்கீங்க எப்படி அடுத்த கட்டம் போக போறீங்கன்னு பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பா உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போவோம் காரணம் என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆரம்பிச்ச பிறகு பெரிய படங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கு ஆடியன்ஸ் மத்தியில பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அவங்க வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனோட படத்தை பார்த்துட்டு படத்தை வந்து பயங்கரமா கிடைச்சு தோரணம் கட்டுற இந்த நேரத்துல ஃபீல் குட் படங்கள் வந்தாலே மக்கள் கொண்டாட ரெடி ஆயிட்டாங்க நம்ம பார்த்தோம் ஒரு குடும்பஸ்தன் அப்படின்ற மாபெரும் வெற்றி படத்தை பார்த்தோம் அதுக்கு பிறகு இங்க அபிஷான் வந்திருக்காரு எந்த மாதிரி ஒரு வெற்றி டூரிஸ்ட் ஃபேமிலியில கொடுத்து இன்னைக்கு இந்தியன் சினிமாவை பார்த்து வீக்குது ஒரு ஃபீல் குட் படம் நேர்த்தியான ஒரு திரைப்படம் எப்படி எல்லா தரப்பு மக்களையும் உலக லெவல்ல போய் ரீச் ஆகும் அண்ட் அதுவும் எல்லா ஆக்டர்ஸும் சொல்றாங்க இந்த மாதிரி ஒரு படம் தமிழ்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபிஷாத் ஹார்டி கங்க்ராச்சுலேஷன் ஆஃப் யூ எவ்ரி ஆக்டர் வந்து உங்களை செலிப்ரேட் பண்ணதை பார்க்கும் போது சந்தோஷமா இருக்கு அந்த வகையில இப்போ நான் பார்த்துட்டு வர படங்களை பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய மிகவும் ரொம்ப பிடிச்ச சித்தாச்சாரனுடைய த்ரீ பிஹெச்கே ட்ரெய்லரை பார்த்து நான் அசந்துட்டேன் தலைவா கலைக்கிட்டீங்க இந்த மாதிரி ஒரு கதையை நீங்க நடிக்கணும் வந்ததே மிகப்பெரிய சிறப்பு நீங்க நினைச்சிருந்த ஒரு படம் இந்த மக்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு படம் கொடுக்கணும் மிகப்பெரிய ஆகும் எனக்கு ஒரே ஒரு சங்கடம் தான் எங்க ராம் சார் படத்தோட வரீங்கள நியாயமா இது நியாயமா இது ஒரு வாரத்துல ஒரு படம் வந்து மிக பெருசா கொண்டாடணும் ரெண்டு படத்தையும் கொண்டாடணும்னு சொல்றீங்க கொண்டாடிடுவோம் வேற வழி இல்ல பறந்து பறந்து போ போ அந்த மாதிரி ஒரு ஒரு மிக சிறப்பான என்ன சொல்றது ஃபீல் குட் படம் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா சிவாசார இந்த மாதிரி ஓட ஓட விட்டு நான் பார்த்ததே கிடையாது இன்பேக்ட் ஒரு பத்து கேஜி குறைஞ்சிட்டீங்க நினைக்கிறேன் சார் ஆஹ் குறைச்சிட்டீங்களா குறைச்சிட்டீங்களா மிக சிறப்பா குறைச்சிட்டாரு குறைஞ்சிருச்சு ஓட ஓட விட்டு குறைச்சிட்டாரு சோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் ஓட விட்டு த்ரோட் த ஃபிலம் ஓட விட்டு இருந்தாரு அதை சேர்த்து கிரேஸ் மேம் தே ஓட விட்டு கிரேஸ் மேம் தொடர்ந்து ஓடிட்டே இருந்தாங்க படம் ஃபிலம் மேடம் நல்லா பண்ணிருந்தீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சிறப்பா பண்ணியிருந்தாங்க இங்க இவ்வளவு பேர் பாக்குறீங்களா இவ்வளவு பெரிய சூரியகாந்தி பூவெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு ஒருத்தருக்காக அவருடைய ட்ரிபியூட் அது ராம் சார் படம்னால ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க அது மேடம் அஞ்சலி அஞ்சலி படம் இருக்காது நான் போடாதீங்க அஞ்சலிக்கு தான் ட்ரிபியூட் இது இந்த சூரியகாந்தி பூ அதுல ஒரு சூப்பரான டைலாக் இருக்கும் அஞ்சலி வந்து சிவாவா கேட்பாங்க அஞ்சாவது படிக்கும் போது எடுத்துட்டு வாடா சொன்ன சூரியகாந்தி பூ இப்ப கொண்டு வந்து தெரியாடா அப்படின்னு சொல்லுவாங்க அதுதான் ஐந்தாவது படிக்கும் போது கொடுக்க வேண்டிய சூரியகாந்தி இப்போ வந்து கொண்டாந்து வந்து கொடுத்துட்டே சொல்லுவாங்க அதுல ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னன்னா அவருடைய ஹஸ்பண்டா நினைச்சு வந்து அழகா சொல்வாரு எனக்கு புரியுது சார் சார் உங்க பேர் டக்கு ஞாபகம் இல்ல அஜவர்கி சார் சூப்பர் ஒரு கணவன்னா எப்படி இருக்கணும் அதாவது தன் மனைவி வந்து சின்ன வயசு காதலனு கூட ஒரு ஒரு சூரியகாந்தி பூ கொண்டு வந்து கொடுத்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல நீங்க கொடுங்க சார் அப்படி சொல்ற அந்த டயலாக எனக்கு பயங்கர சிரிப்பா இருந்தது பயங்கர எமோஷன் அண்ட் அஞ்சலி அவர் படத்துக்கு ஒரு லக்கி மேஸ்கன் இந்த படத்துல ஒரு கியூட்டான கேரக்டர் அது நடிக்க வந்தது அஞ்சலி ஹேக்ஸ் ஆஃப் ட்யூ தெலுங்குல இவ்வளோ பெரிய ஹீரோன்னு எழுந்துக்கிட்டு இந்த படத்தில் நான் வந்து அந்த ரோலை பண்ணுவேன்னு சொல்லி வந்து அவ்வளோ அழகாக அந்த கேரக்டருக்கு என்னான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க எனக்கு அந்த படத்தில் பல விஷயங்கள் பிடிச்சிருந்தது நான் வந்து சிவா சார் கொனையான்னு சொன்னேன் அவர் ஒரு காமெடினா பார்த்துருக்கோம் அவர் வந்து ஸ்பூஃப் பண்ணி பார்த்துருக்கோம் பெர்ஃபார்ம் பண்ணி பார்த்துருக்கோம்மா இதுவரையும் பார்த்தது இல்லை இந்த படத்தில் நம்ம பார்க்க போறோம் சின்சியரா சீரியஸா மாபெரும் உழைப்ப கொடுத்து ஒரு அற்புதமான படைப்பா உங்களுக்கு வந்திருக்கு ஒரு பிரேக் த்ரூ படம் சிவா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பிரேக் த்ரூ படம் வாழ்த்துக்கள் இந்த படம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்டா இப்ப நான் வந்து சித்தார்த் சார பாராட்டி சொல்றேன்ல அவர் வந்து பல படங்களை ப்ரூவ் பண்ணிட்டார் ஒரு சிறப்பான நடிகர் அப்படின்னு நீங்க இந்த படம் மூலமா ஒரு பிரேக் த்ரூ உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் ஐ அம் வெரி வெரி ஷியோர் அபவுட் ராம் சார் அந்த அளவு பிரமாதப்படுத்தியிருக்காரு இந்த படத்துல ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நிறைய பாடல்கள் பார்க்க போறோம் நிறைய பாடல்கள் பேக்ட்ராப்ல வந்துட்டே இருந்தது இருபத்தி நாலு பாடல்கள் ஒரு படத்துல ஆனா அந்த பாடல்கள் நம்மளுக்கு எந்த வகையிலுமே டயரிங் பண்ணாம ஒவ்வொரு படத்தினுடைய காட்சிகளும் எனான்ஸ் பண்றதுக்காக பாடல்கள் கொடுத்து கொடுத்து நீங்க இருக்கீங்களா இட்ஸ் வெரி பொயிட்டிக் பொயிட்டிக் ப்ரசன்டேஷன் நீங்களும் ராம் சார சேர்ந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய படத்தை உருவாக்கத்துல எப்படியோ அடுத்துட்டீங்க சந்தோஷ் தயானதி இந்த படத்துடைய மியூசிக் வாழ்த்துக்கள் ரொம்ப சிறப்பான ஒரு மியூசிக் ஹாட் ஸ்டார் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை அண்ட் இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஹாட் ஏன்னா ஒரு ஒரு சாதாரண தயாரிப்பாளர் இந்த மாதிரி படம் எடுக்கிறேன்னா தயங்குவாங்க என்ன சார் இவ்வளோ ஃபீல் குட் இவ்வளோ பாடல்கள் இவ்வளோ எமோஷன் ஒரு ஜேர்னியை காமிக்கிறீங்க ஒரு அப்பா பையன் அம்மா ரிலேஷன்ஷிப்பில் நடக்கிற விஷயத்தை வச்சுட்டு ஒரு படத்தை கொண்டு போகிறீங்களே இவ்வளோ பட்ஜெட்டில் நம்மளால் பண்ண முடியுமான்னு எந்த தயாரிப்பால் இருந்தாலும் நம்ம தயங்குவோம் ஆனால் ஜியோ சார் அந்த தயக்கமே இல்லாமல் இந்த படத்தை பேக்கப் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள் அண்ட் இது ரிலீஸ் பண்ணுற கம்பெனிக்கும் ஜி சினிமா அண்ட் ரோமியா பிக்சர்ஸ்க்கும் வாழ்த்துக்கள் ராம் சார் அடுத்தடுத்த கட்டம் உங்களுடைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஃபோர்த்து ஜூலை எனக்கு இந்த படம் உலகிற்கும் கொண்டாடப்படணும் ஃபீல் குட் படம் மட்டும் இல்லை எல்லா அப்பாக்களுக்கும் பிடிச்ச ஒரு படமா இருக்கும் எல்லா அம்மாக்களுக்கும் பிடிச்ச படமா இருக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் பிடிச்ச படமா இருக்கும் ஏன்னா அந்த மாதிரி ஒரு அப்பாவாக இருக்கணும் எல்லா அப்பாவும் ஆசைப்படுவாங்க எல்லா குழந்தைகளும் ஆசைப்படுவாங்க அவ்வளவு அருமையான ஒரு படைப்பு கண்டிப்பா நம்ம எல்லாம் பண்ண போகிறோம் இந்த ஃபோர்த் ஜூலை ரெண்டு முக்கியமான எமோஷனல் நல்ல படங்கள் வருது தமிழ் சினிமா இன்னைக்கு இந்த மாதிரி படங்களை கொண்டாடிட்டு வர இந்த சூழ்நிலையில இந்த ரெண்டு படங்களும் மாபெரும் வெற்றி அடையணும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தேங்க்யூ ஸோ மச் Thank you so much, sir.